ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம நாட்டு மருத்துவத்தில், ஆயுர்வேதத்தில், சித்த மருத்துவத்தில் எல்லா காலத்திலும் ஒரு சிறப்பான இடம் பிடிச்சிருக்கும். நம்ம வீட்டில் கூட கோவிலுக்கு முன்னாடி வச்சிட்ருக்க ஒரு புனித மூலிகையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க துளசி. துளசி அப்படின்னா நம்மளோட மனசுக்கும் உடம்புக்கும் நிறையவே நன்மை தரக்கூடியது. ஆனால் அதில் சில பக்க விளைவுகள் கூட இருக்குது. அது என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தவனத்தில் எத்தனை செடி இருந்தாலும் அது நந்தவனம் ஆகாது. அதே நேரத்தில் ஒரு துளசி செடி மட்டுமே இருந்தாலும் அது நந்தவனம் ஆகிடும்னு வேதத்தில் சொல்கிறாங்க. துளசியோட இன்னொரு பெயர் தான் பிருந்தை. முந்நூறுக்கும் மேற்பட்ட துளசி வகைகள் இருந்தாலும் வெண் துளசியை தான் நம்ம அதிகம் பயன்படுத்திட்டு இருக்கோம். துளசி கட்டுப்படுத்துகிற நோய்களோட எண்ணிக்கை ஓராயிரம். அதனால தான் இதனை மூலிகைகளின் அரசின்னு சொல்கிறாங்க. நோய் வரும் முன் காத்து வந்த நோயை விரட்டி எதிர்காலத்திலும் நோய் வராத அளவுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அற்புத ஆற்றல் வாய்ந்தது தான் இந்த துளசி. நம்ம நினைக்கிறது போல நோய் நிவாரணி மட்டுமில்ல, சுற்றுச்சூழலிலும் இதோட பங்கு மகத்தானது. காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து ஆக்சிஜனாக வெளியேற்றும் அற்புத பணியை செய்யுது. இந்த பணியை பெரும்பாலான தாவரங்கள் செய்தாலும் துளசிக்கு மற்ற தாவரங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. துளசியிலும் உள்ள மருத்துவ குணம் வாய்ந்த பொருட்களால் வளிமண்டலத்தில் உள்ள புகை கிருமிகள் போன்ற மாசுக்களை சுத்திகரிக்கிறது. இதனால் சுத்தமான காற்று கிடைக்குது. துளசி அதிகம் உள்ள இடங்களில் கொசுக்கள் கூட வராது. மாதம் ஒரு பெயரில் புது புது காய்ச்சல் வந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு காய்ச்சலுக்கும் பெயர் வைப்பதில் காட்டும் வேகம் நிவாரணம் நடவடிக்கைகளை காட்டுவதில்லை. ஆனால் இதுவரை வந்த காய்ச்சல், இனி வரப்போகிற காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரே தீர்வு துளசியாக தான் இருக்கும். இதை உலகளவில் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஏற்கனவே வைரஸ் காய்ச்சல், ஜப்பானியர்கள் என்செபலாடிடிஸ் எனப்படும் மூளைக்காய்ச்சல் ஆகியவற்றுக்கு துளசியை பயன்படுத்தி வெற்றி பெற்றுள்ளனர். பத்து துளசி இலையுடன் அஞ்சு மிளகை நசுக்கி ரெண்டு டம்ளர் நீர் விட்டு அரை டம்ளர் சுண்டும்படி காய்ச்சி குடித்து விட்டு சிறிது எலுமிச்சை சாறு அருந்தி கம்பளி கொண்டு உடம்பு முழுக்க மூடிக்கொண்டு படுத்தாலே மலேரியா காய்ச்சல் கூட படிப்படியாக குறையும்ன்றது சித்த மருத்துவம். சளி தொல்லைக்கான நிவாரணியாக இது பயன்படுது. உடல்ல வெப்பத்தை உண்டாக்கி கோழையை அகற்றுவதுடன் உடல்ல உள்ள வெப்பத்தை அகற்றும் குணமும் இதற்கு உண்டு. துளசி சாறுடன் கொஞ்சம் தேன் கலந்து கொடுத்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி, இருமல் குணமாகும். இருமல், சளி, ஜலதோஷம் உள்ளிட்டவைகளுக்கு இலவசமாக கிடைக்கும் அருமருந்து தான் இந்த துளசி. இருமலை கட்டுப்படுத்தும் யூஜினால் உள்ளிட்ட வேதிப்பொருள் இதில் இருக்குது. இன்றைக்கு முக்கிய நோய்களாக மூன்றை சொல்லலாம். நீரிழிவு, சர்க்கரை நோய், ஒபிசிட்டி, உடல் பருமன், பிளட் ப்ரெஷர், இரத்த அழுத்தம். இது மூணில் ஏதாச்சும் ஒன்றாவது நம்மள பலருக்கு இருக்குது. தினமும் சில துளசி இலைகளை மென்று தின்றாலே சர்க்கரையின் அளவு கட்டுப்படும். எடையை குறைக்க எத்தனை தூரம் ஓடினாலும் நடந்தாலும் நான் வளர்கிறேன் மம்மி என ஊட்டச்சத்து குடித்த குழந்தை போல தொப்பை மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. தொலைக்காட்சி விளம்பரத்தை பார்த்து ஆயிரக்கணக்கான பணத்தை செலவழித்து எதை எதையோ வாங்கி சாப்பிட்டு பயனில்லை என புலம்புபவர்களுக்கு தீர்வாக இந்த துளசி இருக்கு. துளசி சாற்றையும் எலுமிச்சை சாற்றையும் கலந்து சூடுபடுத்தி சிறிது தேன் கலந்து உணவுக்கு பின் உட்கொண்டால் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் எடை குறையும். துளசி இலை முற்றிய முருங்கை இலைகளை சம அளவு எடுத்து சாறு எடுத்து கொள்ள வேண்டும். அந்த சாற்றில் ஐம்பது மில்லி எடுத்து ரெண்டு சிட்டிகை சீரக பொடி சேர்த்து காலை மாலை இருவேளையும் நாற்பத்தி எட்டு நாட்கள் உண்டு வந்தால் இரத்த அழுத்தம் குறையும். இதை சாப்பிடும் காலத்தில் உப்பு புளிக்காரம் குறைக்க வேண்டும். துளசி இலையை எலுமிச்சை சாறு விட்டு விழுது போல அரைத்து தோல் நோய்களுக்கு பற்று போடலாம். இதனால சொறி சிரங்கு போன்றவை குணமாகும். துளசியுடன் அம்மான் பச்சரிசி இலையை சம அளவு எடுத்து அரைத்து பருக்கள் உள்ள இடத்துல தடவினால் முகப்பரு மறையும் அப்படின்னு சித்த மருத்துவத்துல ஒரு குறிப்பு இருக்கு. இவையெல்லாம் விட எப்பவுமே இளமையா இருக்கிறதுக்கு இந்த துளசி நீர் உபயோகமா இருக்கு. சுத்தமான செம்பு பாத்திரத்துல கொஞ்சம் நல்ல தண்ணீரை ஊற்றி அதுல ஒரு கைப்பிடி துளசியை போட்டு எட்டு மணி நேரம் மூடி வைத்து பின்பு அந்த நீரை குடிக்க வேண்டும். இதை வெறும் வயிற்றுல நாற்பத்தி எட்டு நாட்கள் செஞ்சு வந்தாலே எந்த நோயும் அண்டாது. அத்துடன் தோல் சுருக்கம் நீங்கி நரம்புகள் பலப்படும், பார்வை குறைபாடும் நீங்கும். துளசி அதி அற்புதமான கிருமி நாசினி. வீட்டுக்கு கிருமி நாசினி பயன்படுத்துவது போல மனித உடலுக்கான கிருமி நாசினியாக பயன்படுத்துறது இந்த துளசியை தான். ஆனால் நாம தான் இதை பயன்படுத்துறதுல அக்கறை காட்டுறதில்ல. தினமும் துளசி இலையை மென்று சாறை விழுங்கி வந்தால் குடல், வயிறு, வாய் தொடர்பான பல பிரச்சனைகள் வாழ்நாள் முழுக்க வரவே வராது. வாய் துர்நாற்றம் இருக்கவே இருக்காது. உடலில் வியர்வை வாடை போகவே மாட்டேங்குதா என கவலைப்படுறவங்க குளிக்கும் நீரில் முதல் நாளே துளசி இலைகளை ஊற வச்சு அதில் குளிச்சிங்கன்னா வியர்வை துர்நாற்றம் போய் உடல் மணக்கும். மொத்தத்தில் துளசி இலையை தினமும் மென்று தின்றாலே குடிநீரில் போட்டு குடிப்பதனாலும் அநேக நோய்கள் விரட்டலான்னு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. அப்புறம் என்னங்க, துளசி ஒரு புனித மூலிகை மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு உயிர் கொடுக்கும் இயற்கை மருந்து. ஆனால் எதையும் அளவுக்கு மீறி எடுத்தால் அது விஷமாக தான் மாறும். அப்படி இல்லாமல் தினசரி வாழ்க்கையில் சீராக அளவோடு சேர்த்துக்கிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். துளசியோட நன்மையை வீணாக்காமல் நம்ம குடும்பத்தில் எல்லாரும் பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பை.